Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உங்களுக்கு கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிறந்தது இந்த உலகத்துல இருக்கிற ஒவ்வொருவருக்கும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் ஆனந்தத்தையும் கொடுக்கிறது. கிறிஸ்து பிறப்பு என்ன சொல்லுகிறது என்றால், உன்னதத்துல இருக்கிற தேவனுக்கு மகிமையும் பூமியிலே சமாதானமும் மனுஷர் மேல் பிரியமும் உண்டாவதாக என்று சொல்லி இயேசு கிறிஸ்து பிறந்த நாள் தேவனுக்கே மகிமை உண்டாகிறது. அவர் பிறந்தது ஒவ்வொருவருக்கும் ஆசீர்வாதத்தை கொடுக்கிறது. எப்படி என்றால், வேதாகமத்தில இருந்து சாஸ்திரிகளுக்கு சந்தோஷத்தை கொடுத்தது. கிழக்கிலே அவர்கள் கண்ட நட்சத்திரம் பிள்ளை பிறந்த இடத்தில் வரும் சேரும் வரைக்கும் அவர்களுக்கு வழி நடத்துதலா இருந்தது. அந்த பிள்ளையை கண்டவுடன் ஆனந்த சந்தோஷம் அடைந்தார்கள் என்று சொல்லி வேதத்துல வாசிக்கிறோம். மேய்ப்பர்களுக்கு ஒரு நல்ல நற்செய்தியா இருந்தது. மேய்ப்பர்கள் குளிர் காய்ந்து கொண்டிருக்கிற வேளையில கர்த்தருடைய தூதன் தோன்றி, பயப்படாதிருங்கள், இதோ எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கிறேன் என்று சொல்லி மேய்ப்பர்களுக்கு அது ஒரு நற்செய்தியா இருந்தது. இன்று இதை கேட்கிற உங்களுக்கும் எனக்கும் ஒரு நல்ல நற்செய்தி என்னென்றால், இயேசு கிறிஸ்து உங்களுக்காக மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்திருக்கிறார். அவரை விசுவாசிக்கிறவர்களுக்கு சகலமும் நன்மையாய் முடியும். இது உங்களுக்கும் எனக்கும் ஆச்சரியமாயிருக்கும். நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிறந்திருக்கிறார், நம்மளுக்காக மரித்திருக்கிறார், நம்மளுக்காக உயிர்த்தெழுந்திருக்கிறார் என்று யாரெல்லாம் விசுவாசிக்கிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கையில ஆனந்த மகிழ்ச்சி உண்டு. இந்த கிறிஸ்துமஸ் பிறப்பு உங்களுக்கு ஒரு நற்செய்தியாய் அமையட்டும். God bless you. Have a blessed day.